ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. இன்றைக்கி ஒரு 10 மணிக்கு எழுந்துட்டேன். தூக்கம் வரல, நைட்டு லீவா. ஸோ நைட்டு தூங்கினதுனால காலையில் எனக்கு தூக்கம் வரல. சரி பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துக்கொண்டு மிஷினில் போட்டுட்டு அப்படியே பெட் கவரெல்லாம் க்ளீன் பண்ணேன். டஸ்ட்டெல்லாம் இருக்கும் அப்படின்ட்டு மருதாணி வேறு போட்டிருந்தேன். ஸோ அதெல்லாம் அங்கங்கே காஞ்சி போய் கிடந்தது. ஸோ அப்படியே வீடெல்லாம் பெட்ஷீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டுட்டு நான் அங்கங்கே வச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீடை கூட்டி பெருக்கி அள்ளி வச்சுட்டு அப்படியே ஹோம் தேட்டர்லாம் ஆன் பண்ணி பாட்டு வச்சா எப்படி எப்படி நீ காதலித்தா எப்படி எப்படி நான் தெரியாது. அதுக்கப்புறம் ஸோ குப்பையெல்லாம் அள்ளி டஸ்ட்பினில் போட்டு என்னோடய மோஸ்ட் ஃபேவரட் சாங் வேறு அது. ஸோ அப்படியே அடுப்பங்கரையில் இருக்கிற மேட்டெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு போட்டுட்டேன். கிச்சனை பார்த்தா நாராசமாக இருந்துச்சு காலையில் சமைச்சதெல்லாம். ஸோ இவ்வளோ பாத்திரம் இப்படி கிடந்துச்சு. அப்படியே சரி ஓகே இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் மற்ற வேலையை பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி தேய்ச்சிட்டேன். ஸோ தேய்ச்சிட்டு கழுவி அதை தான் அங்கங்கே வச்சுட்டு பியூரிஃபயரெல்லாம் ஆன் பண்ணி வச்சுட்டு மிஷினெல்லாம் ஒரு பக்கம் போட்டு விட்டுட்டு அப்படியே கழுவி கவுத்தேன். இங்கே விளக்கேற்றுவேன் காலையில் எழுந்த உடனே அடுப்பங்கரையில். ஸோ அதெல்லாம் ஊதுபத்தி சாம்பல் அதெல்லாம். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பு கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணேன். டெய்லி இப்படி தான் தினம் தூங்கி எழுந்த உடனே 11:30 மணி 12 மணிக்கு எழுந்திரிப்பேன். எழுந்திரிச்ச உடனே இதுதான் ரொட்டீன் ஒர்க். இதான் காலையில் சமைச்சதெல்லாம் அப்படி அப்படியே போட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன் இல்லையா. ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்புலையும் சமைச்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே க்ளீனாக இல்லாமல் இருந்துச்சு. ஸோ பால் காய்ச்சி வச்சதுலேருந்து பால் ஏடெல்லாம் எடுத்து டெய்லி கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல ஃப்ரீசரில் போட்டு வைப்பேன் வெண்ணெய் எடுக்கிறதுக்காக. ஸோ அதை வெண்ணெய் எடுக்கிற வீடியோ நான் அப்புறமா போடுறேன். கொஞ்சம் இது ஏடெல்லாம் சேரட்டும், பால் ஏடெல்லாம் சேர்ந்த உடனே நான் போடுறேன், அதையும் பாருங்கள். ஸோ கோழிலாம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். நான் எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். பாப்பா என் கூட வந்து அந்த மேட்டெல்லாம் போட்டிருந்தேன் இல்லையா, கிச்சன் மேட்டு, அங்கே உட்காந்துட்டு படிச்சுட்டு இருந்தா. தமிழ் படிக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் படிக்க வச்சுட்டு இருந்தேன். ஸோ அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. பாப்பா படிச்சுட்டா. ஸோ வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இதான் அடுப்பங்கரை. அடுப்பங்கரை க்ளீன் பண்ணோடனே அந்த மணி பிளான்ட் வச்சுருக்கேன். ஸோ வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இதான் அடுப்பங்கரை க்ளீன் பண்ணிட்டேன். இந்த மணி பிளான்ட் இங்கே வச்சுருக்கேன் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் பியூரிஃபையர் தண்ணி பிடிச்சி கொஞ்சமாக கம்மியாக இருந்தது. டெய்லி அது தண்ணி குடிச்சிடும், கால் டம்ளர் ஆஃப் டம்ளர். ஸோ அதை டெய்லி காலையில் எழுந்த உடனே ஊற்றுவேன். இன்றைக்கி ஊற்றலை. ஸோ அதெல்லாம் ஊற்றிட்டு பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. பெட்ரூம் எல்லாம் பாருங்கள் க்ளீன் பண்ணிட்டேன். இது ஹாலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அங்கே ஒரு பாய் போடுவேன், பசங்க படிப்பாங்க, அதனால் ஹாலில் ஒரு பெரிய பாய் போட்டிருப்பேன் எப்போதுமே. ஸோ தம்பி ரூமும் க்ளீன் பண்ணியாச்சு, எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு சுத்தமாக. ஸோ இதுக்கப்புறம் போயிட்டு டைனிங் ஹாலில் வாஷிங் மிஷின் வச்சுருக்கேன் இல்லையா, இப்போது அதில் வந்து பெட்ஷீட் ஒன்று ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த பெட்ஷீட்டை டைனிங் டேபிள் மேலே போட்டு வச்சுருக்கேன். இதையும் அதை எடுத்துகிட்டு போடணும். ஒன்று ஒன்றா தான் போடுவேன். புது மிஷின் பழசு கார் பார்க்கில் வச்சுருந்தேன், அது வீணாக போயிடுச்சுன்னா இன்னொரு மிஷின் வாங்கினேன். ஸோ பாப்பா இது ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு பார்க்காம எழுத சொன்னேன். எழுதிட்டு அவள் ஏதோ ஆடிட்டு இருக்கா, அவ்வளோதான். சகாரா சாரல் பூத்ததோ அப்படியே பூஜை ரூமும் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். ஆல்ரெடி க்ளீன் பண்ணி பூஜை பண்ணாதான். ஸோ அதை அப்படியே சும்மா ஒரு வாட்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்தது தான். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ இங்கே வாழைக்கன்று வீடு கட்டும்போது வாழைக்கன்று வச்சுட்டு வீடு ஸ்டார்ட் பண்ணுறது எங்கள் வீட்டு பழக்கம். ஸோ அதெல்லாம் ஒரே காடாக பூச்சே வெறும் செடியாக மண்டி போயிருந்தது. அதெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு அருவாளை எடுத்துகிட்டு வந்துட்டு டக்கு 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 டக்குன்னு அந்த பூண்டெல்லாம் க்ளீன் பண்ணேன். முருங்கை மரம் ஒன்று, முருங்கை கன்று வேறு அந்த சைடில் வச்சுருக்கேன். அது நல்லா பூத்து முருங்கை இலை வந்துட்டு இருந்துச்சு. நான் டெய்லி வாரத்தில் 2 நாள் அந்த சூப் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். எல்லாம் போட்டு மூடி வச்சிடுச்சு. சரி மழையில் ஒன்றும் க்ளீன் பண்ண முடியல, சரின்னு சொல்லிவிட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணலான்ட்டு வெட்டி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தூக்கி போட்டேன். அந்த வாழைக்கன்று சூப்பராக கிளம்பியிருக்குது. ஸோ எங்கள் வீடும் நல்லபடியாக வேலை நடக்கணும்னு நம்புகிறேன் அது கிளம்பியிருக்கிறத பார்த்து. ஸோ அங்கே ஒரு கருவேப்பிலை, மறிக்கொழுந்து, வாழை, முருங்கை மரம் வச்சுருக்கேன். முருங்கை கண்ணாக தான் இருக்குது. அது நிறைய பூ பூக்கும். ஹைப்ரிடும் இருக்குது, நாட்டியும் இருக்குது. நிறைய பூத்து நிறைய காய்ச்சி நிறைய முருங்கை இலை தரும், கீரை தரும். ஆனால் அதை வந்துட்டு சரியாக மெயின்டைன் பண்ணல. ஸோ ஆல்மோஸ்ட் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஒரு கவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பை, சாக்கு பை, அதில் வந்து வேப்பம் புண்ணாக்கு வச்சுருக்கேன். ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். அருவாளை எடுத்துகிட்டு போய் க்ளீன் பண்ணிவிட்டு வேப்ப புண்ணாக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தண்ணி விட்டோம்னா அது கொஞ்சம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு, சும்மா தான் நான் தூக்கம் வரல இல்லையா, அதனால் சரின்னு சொல்லிவிட்டு நைட்டு ஃப்ரைடே எனக்கு லீவா, நைட்டு எனக்கு லீவுங்கிறதுனால நைட்டு தூங்கிட்டேன். ஸோ அதனால் வந்துட்டு பகலில் தூக்கம் வரல. ஸோ இது வேப்பம் புண்ணாக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பிடி போடலாம் அப்படின்ட்டு வாழைக்கண்ணுக்கு, மறிக்குழுந்துக்கு, கருவேப்பிலை, முருங்கை இது நாலுக்கும் ஒரு ஒரு பிடி போட்டுட்டு போய் மோட்டரை ஆன் பண்ணி விட்டுட்டு வந்தேன். ஓஸ் போட்டு விட்டுட்டு. ஸோ தண்ணி எல்லாத்துக்கும் விட்டேன். தண்ணியை விட்டுட்டு கிளம்பி போயிட்டு அதுக்கப்புறமா நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு மீன் வாங்க போகணும் இன்றைக்கி. ஸோ செடிக்கெல்லாம் தண்ணியை விட்டுட்டு நான் போய் குளிச்சுட்டு துணியெல்லாம் மிஷினில் கிடக்கிறதெல்லாம் அள்ளி காய வச்சுட்டு காஞ்சதெல்லாம் எடுத்து வந்து மடித்து வச்சுட்டு போய் மீன் வாங்கிட்டு வந்து ரசம் ஆல்ரெடி காலையில் வச்சது இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா மீன் சமைக்கணும். Bye bye, thank you, bye.